வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னா ரொம்ப பேர் நீங்கள் கே சாதாரணமாக கேட்டோம்னா, ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் ஏதோ இருக்கேன். ஒரு உற்சாகமாக பேசுகிறவங்களே பார்க்க முடியாது. நல்லா தான் இருப்பான், சொல்கிற போது பார்த்தீங்க ஏதோ இருக்கேம்மா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவான், ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கேம்மா. நம்மக்கிட்ட இருக்கிற புண்ணியமே ரொம்ப குறைச்ச, அதில் அவர் பங்கு கேட்குறார். என்ன உங்கள் புண்ணியத்தில் நான் இருக்கேன்ப்பா, ஓசியிலேயே வாழ்கிறவனாக இருப்பான், உங்கள் புண்ணியத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அப்படி இல்லாமல் வாழ்க்கை என்பது எதுக்கு அப்படின்னு கேட்டால் நல்லா வாழ்கிறதுக்கு தான். சந்தோஷமாக வாழணும். நான் எங்கள் ஐயாவை பார்த்தோன்னே ஒன்று தெரிஞ்ச, ஐயாவும் இவங்களும் ரெண்டு பேரும் ஒரு ஷேர் ஹோல்டர் மாதிரி, ஒரு பங்குதாரர்கள் மாதிரி பேசினாங்க. ஐயா சொன்னார், கல்வி அதாவது கல்லுதல்னு சொன்னீங்க. நீங்கள் தானுங்களே சொன்னீங்க. கல்வின்னா என்ன அர்த்தம்னா, கல்விங்கிறது எப்படி வருதுன்னா, கல் அப்படின்னா தோண்டு. அவர் தோன்றவர், தோன்றவர் முன்னிலை வகிக்கிறார். சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்தவர் சொல்றாரு, கல்றதுன்னா தோன்றது. அதாவது உங்ககிட்ட இருந்து தான் கல்வியே தோன்றுதுங்கிறார். கல்லுதல், தோண்டுதல், தோண்டி எடுக்கிறது. ஒரு ஒரு திருக்குறள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது, தொட்டனைத்த ஊரும் எல்லாருக்கும் தெரியும். மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்த ஊரும் அறிவு. இதானுங்களே. இதுக்கு என்னங்க அர்த்தம்? தோண்ட தோண்ட தண்ணி ஊறும், படிக்க படிக்க அறிவு பெருகும். இதானே? நான் உங்களை கேட்குறேன், எல்லா இடத்துலையும் தோண்டினா தண்ணி வருமா சார்? எங்கள் ஊரில் ஒரு இரநூறு முந்நூறு அடி தோண்டினா கூட தண்ணி வர மாட்டேங்குது சார். தண்ணி வரும் எங்கன்னா, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆறு இருக்குது பாருங்க. தண்ணி ஓடினாதான் ஆறுன்னு நீங்கள் சொன்னீங்க, நகர்ந்தாதான் அது ஆறுன்னு சொன்னீங்க. போய் போய்கிட்டே இருக்குல்ல, தண்ணி போய்கிட்டே இருக்கக்கூடிய, ரொம்ப நாள் காஞ்சி கிடந்தாலும் இருக்காது. ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறு இப்போ ஒரு மாதமாக தண்ணி இல்லை, அவ்வளவுதான் அப்படின்னு இருந்தால் அதில் நீங்கள், அதுக்காக தான் திருவள்ளுவர் ரொம்ப கவனமாக சொல்கிறார், மணற்கேணின்னார். நான் உங்களை கேட்டேன், மலையை தோண்டுவீங்களான்னு. இல்லை, நாங்கள் மண்ணை தான் தோண்டுவோங்கிறார்.
ஐயாட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்க, நான் மணலை தான் தோண்டி நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அஞ்சு அடி பத்து அடி தோண்டி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. தொ தொடுதல்னா தோண்டுதல்னு அர்த்தம். தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி. மணற்கேணியில் எவ்வளவுக்கு எவ்வளவு தோன்றமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தண்ணி வரும். தோ கொஞ்சம் தூரம் மண்ணை தோண்டிட்டு, எங்கள் ஊர் பக்கத்தில் கொஞ்சம் மண்ணை தோண்டிட்டு அங்கே தண்ணி வரும், அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வர்றவங்க இன்னும் கொஞ்சம் தோண்டுவாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும், அதை எடுத்துக்குவோம். திருவள்ளுவர் அதை சொல்கிறாரு, தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி, தோன்ற அளவுக்கு தண்ணி ஊறும். அறிவு படிக்கிற அளவுக்கு வரும். எவ்வளவு நாம் படிக்கிறோமோ அவ்வளவுக்கு வரும். நான் கேட்குறேன், சகாரா பாலைவனத்தில் எவ்வளவு தோன்றினாலும் தண்ணி வருமா? அதுவும் மணல் தான். மணலில் தோண்டினாலும் தண்ணி வராது. அப்போ என்னன்னா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, கீழே தண்ணி இருந்தால் தோன்றினா வரும். தண்ணி கீழே இருக்கணும். அறிவு உள்ளவன் படித்தா பெருகும். அறிவு இல்லாதவனே உலகத்தில் கிடையாது. எல்லாருக்கும் அறிவு உண்டு. இப்போ எதை தோண்டி எடுக்கணுங்கிறாரு? நம்மகிட்ட இருக்கிற அறியாமையை நீக்கினால் அறிவு வெளிப்படும். அறியாமையை எடுத்துட்டோம்னா அறிவு. திருவள்ளுவர் இன்னொரு குறள்ல சொல்றாரு, அரிதோறும் அறியாமை கண்டற்றால். இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிட்ட போதுதான்ப்பா எனக்கு தெரியுது, நேத்திக்கு இது தெரியாம இருந்தது, நேத்தி நாம இது தெரியாத முட்டாள தானே இருந்தோம், இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம். அரிதோறும் அறியாமை கண் காண்பது போல ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நேத்தி இது தெரியாமல் இருந்ததுங்கிறது. சாக்ரட்டிஸு அவன் எவ்வளோ பெரிய அறிஞனுங்கிறதுக்கு விஷத்தை குடித்து சாகணும்னு சொல்லிட்டான். அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. என்ன அதுக்கு தப்பு பண்ணார் அவர்? அறிவை பரப்புனார், சிந்திச்சு பாருன்னு சொன்னார். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தவங்களுக்கு அது பிடிக்கல. அது என்ன சிந்திக்க சொல்கிறான்? சிந்திச்சா நம்மளை வச்சுக்க மாட்டானே. சிந்திக்க ஆரம்பிச்சா நம்மளை விட்டுருவான். அப்போ சிந்திக்காம இருக்கிறது தான் அவனுடைய விருப்பம். எதா இருந்தாலும் ஏன் எதற்கு என்று கேள்னு சொல்லிவிடுகிறார்.
ரொம்ப பேருக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் யோசிக்க சொல்கிறார், சிந்திச்சு பாருங்கிறார். நமக்கு தான் அது நம்பிட்டு போயிடுறது தான் நல்லது. அதில் இடையில போய் சிந்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்க மாட்டோம். சிந்திச்சு பாருடா அப்படிம்பார். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது பெரியார் எப்படி முடிப்பார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்துலேயும் நான் சொல்கிறேனேன்னு நீ நம்ப வேண்டாம், நீ யோசனை பண்ணி பாரு, வீட்டில் போய் நான் சொன்னது உன்னுடைய அறிவுக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு. அதுதான் அறிஞர்கள் பேசுறது. அதுதான் பேசுனா சாக்ரட்டிஸ். சாக்ரடீஸ் வேற ஒன்றும் சொல்லலை, சிந்திச்சு பார், உன்னையே நீ அறிவாயின்னு. முதல்ல ஒன்றை உனக்கு தெரியுமான்னு கேளு அப்படின்னு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும்ல, என்னையே எனக்கு தெரியலன்னா இவரை எப்படி எனக்கு தெரியும்? அப்போ தண்டனை கொடுத்துட்டான். நீ சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்க முடியாதுங்க, நான் தப்பாக சொல்லியிருந்தா வாபஸ் வாங்குவேன், நான் சரியாக தானே சொன்னேன். இந்த மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்லியிருக்கிறதுக்கு மீறி வேறு ஏதாவது சொன்னால் கோபம் வருது. இப்போ கோப்பர்னிக்கஸ் என்னங்க சொன்னான்? பூமி உருண்டையாக இருக்குன்னு சொன்னான். இதில் ஏதாவது தப்பு இருக்கோ? அந்த மத தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணா, போப்பாண்டவர்லாம் சேர்ந்து எங்கள் வேத நூலில் இருக்கிறத மாற்றி நீ சொல்கிற, வாபஸ் வாங்குன்னா வாபஸ் வாங்க மாட்டேன்னா உனக்கு கொலை தண்டனை, கொன்னுட்டாங்க. இப்போ இருக்கிற போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு? முந்தி நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அது கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, ஏன் கேட்குறார். அவன் செத்துவிட்டான், அவனை சாகடிச்சிட்டான். என்ன சொன்னான்? ஒன்று உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான், யோசிச்சு பாரு, ஒத்துக்க முடியுதான்னு பாரு. அவன் பல பல காரணம் சொல்லி பூமி உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேரலாண்டான்னு சொல்கிறான். உருண்டையாக இருந்தால் தானே வர முடியும், தட்டையாக இருந்தால் போய் விழுந்துட மாட்டேன் கேட்குறான். அது சரிதானேன்னு யோசிக்க வேண்டாமோ? அதான் அப்படி தண்டனை கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் அவனுக்கு விஷம் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி சிறையில் இருக்கிறான். இருக்கிற போது அவனுடைய அடுத்த அறையில் ஒரு இருக்கிற சிறையில் இருக்கிற ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கான். பாட்டு பாடுறான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறான்.
சாக்ரட்டிஸ் இது வரைக்கும் அந்த பாட்டு கேட்டதில்லை. அதோட கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிறை காவலனை கூப்பிடுறார். அந்த ஆளை நான் பார்க்கணும், பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்குங்கிறார். அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, அது யார் எழுதுனா, எங்கே நீ கற்றுக்கிட்டேன்னு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா அவனை கூப்பிடுங்க, இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி கேட்கணுங்கிறார். ஏண்டா காலையில் சாவ போகிற நீ இதை தெரிஞ்சான்னா உனக்கு தெரியாட்டியேன்னா எவனும் சாவ போகிறவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்? ஐயோ உயிர் போக போகுதுன்னு அழுதுகிட்டு இருப்பான். நீ ஏன் அதை அல்ல இல்லை அவரை கூப்பிடுங்க. கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கூட இருந்தவங்களாம் கேட்குறான், அனிட்டஸ்ன்னு ஒருத்தன் அவன் கேட்குறான், இப்போ என்னத்துக்கு அவனை முறையாக கூப்பிட்டு கேட்ட அப்படின்னா, இல்லைப்பா சாகிறதுக்கு முந்தி ஒன்று தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தெரிஞ்சுக்காம செத்துறப்படாது பாரு. சார் எவ்வளவு பெரிய சிந்தனை சார். தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஒன்று இருந்தது, தெரிஞ்சுக்காம செத்துட்டோண்டு எதுக்குடா சாவுற போது இன்னும் ஒன்றையும் தெரிஞ்சுக்கிட்டு சாபமே. அதுதான் அறிவை தேடு அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம்? திருவள்ளுவரை கேட்டால் சொல்லுவார், எது வரைக்கும் தெரிஞ்சு எத்தனை வயசு வரைக்கும் படிக்கலாம்? திருவள்ளுவர் சொல் சாவுற வரைக்கும் படிக்கலாம். நீ நூறு வயசுல செத்தினா நூறு வயசு வரைக்கும் படி, தொண்ணூற்றி எட்டுல செத்தினா தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் படி. என்னைக்கு சாந்துணையும் கல்லாதவார் யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவார். டேய், உனக்கு எல்லா நாடும் உன் நாடுன்னு ஆகணும்னா, இவர் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு விட்டார். ஒன்னே ஒன்று தான் இவருக்கு முதல் என்ன, கல்வி தான். அந்த கல்வியை வச்சுக்கிட்டு ஊரில் உலகம் பூரா சுற்றி வந்துட்டார். ஆமால் எந்த நாடாக இருந்தாலும் என்னுடைய நாடு, யாதானும் ஊராமால் எல்லா ஊரும் என் ஊர், யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரும் என் ஊர் தான், எல்லாரும் என் உறவினர்கள்ங்கிறார். யாவரும் கேளிர். அது சொல்றார், யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எப்படா நீ சாவுற வரைக்கும் படிக்காம இருந்த? சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்றார். ஆக எது வரைக்கும் படிக்கலாம்? கடைசி வரைக்கும் படிக்கலாம், கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை என்பது உட்கார்ந்து அழுவுறதுக்கு அல்ல, அழவே வேண்டாம். பட்டினத்தார் பார்க்குறாரு, செத்து போனவனை தூக்கிட்டு நாலு பேர் அழுதுகிட்டே போனான்.
அதுக்கு அவர் சொல்கிறாரு, செத்த பிணத்தை சாக போகும் பிணங்கள் தூக்கி கொண்டு அழுது கொண்டு போகின்றன. இவன் நாளைக்கு சாக போகிறான், என்னமோ இன்னைக்கு செத்த பிணத்தை பார்த்துட்டு இவர் அழுகுறார். இல்லை, நான் எது எது வரைக்கும் வாழ முடியுமோ அவ வரைக்கும் வாழ்ந்தாதான் அவன் மனுஷன். கடைசி வரைக்கும் வாழ தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், வாழணும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னா நாம் ஒன்று சொல்கிறோம் பாருங்க, ஒன்றே ஒன்று, என் தலையில் அதை தான் சார் எழுதியிருக்காம்மா, என் தலையில் அதான் என்னமோ இவர் தலையில் மொட்டை அடித்து பார்த்தது மாதிரியா இல்லை எழுதியிருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன இதில் அதான் எழுதியிருக்கு அப்படிமா. குன்றக்குடி அடிகளார் சொல்லுவார், தலையில் பிரம்மா எழுதியிருக்கான்னு சொல்கிறானே, இது சாத்தியமா, இது நடக்குமா? ஏன்னா பார்பர் ஷாப்பில் முடி வெட்டிக்க போகிறவன் கொஞ்ச நேரம் தலையை காட்ட மாட்டேங்கிறான், இங்கே ஆட்டுறான் அங்கே ஆட்டுறான். இவனா எழுதி முடிக்கிற வரைக்கும் காட்டியிருப்பான், எழுதி முடிக்கிற வரைக்கும் இவன் காட்டுவாங்கிறீங்க நீங்கள் அப்படிம்பார் அவர். எதையுமே காரிய சாத்தியமாக நினச்சிப்பார், எது முடியுமோ அப்படி நினச்சிப்பார்.
எல்லாமே மா சார். ஒரு காலத்தில் பெ பெண்களை வந்து சமைக்க தெரியுமா என்று கேட்டு திருமணம் செய்த காலம் போய் சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டு திருமணம் செய்கிறோம். அதனால் என்னாச்சு, வீட்டில் சாப்பாடு போச்சு. நல்ல சாப்பாடு எந்த வீட்லையுமே இல்லை, நல்ல காஃபி எந்த வீட்லையுமே இல்லை சார். ஆஃபீஸ்லேருந்து வெளி வரோம், சாப்பாடு வச்சுட்டு ஏதோ ஒரு மஞ்சளாக ஊற்றுனான், இது என்ன கண்டுபிடிங்கன்றான். நான் அதுக்காக சாப்பிட உட்காந்தோம், மஞ்சளாக இருக்கா குருமாவான்னு. ஐயோ நீங்கள் தோத்துட்டீங்க, மோர்க்குழம்பு அப்படின்னா. சார் குருமாவில் குஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறார் சார். ஏன் எல்லாம் அப்படி தான். திடீர்னு ஒரு நாள் சிவப்பாக ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்தா வீட்டில், என்னென்ன மஷ்ரூம் அல்வானா, பக்குனாச்சு. ஏன்னா காய்கறியே பண்ண தெரியாத ஆள் மஷ்ரூம் அல்வாக்கு எங்கே போச்சு அப்படின்னு பயந்துன்னே கேட்டேன். இது உனக்கு செய்ய தெரியாதமேன்னு டிவியில் சொல்லி கொடுத்தாங்கன்னா இன்னும் பயந்தேன். யார் சொல்லி கொடுத்ததுன்னு, நடிகை நளினி அப்படின்ச்சு. இன்னும் பயந்தேன். அந்த அம்மா பாருங்க, நடிக்கும் போது நம்மளை பழி வாங்குச்சு, இப்போவும் பழி வாங்குது. நீ சாப்பிட்டியாமான்னு, ஆ நீங்கள் சாப்பிடாம என்னைக்கு நான் சாப்பிட்ருக்கேன்னு போய் இந்த லேப்லெல்லாம் எலி வச்ச மாதிரி சார். நம்ம என் பையன் வந்தான், அந்த அல்வா வெட்டான், பேக்கெட்டில் போட்டான், போயிட்டான். அவன் என்னன்னா, அவன் வெளில போய் என்ன பண்ணுவான், அவனுக்கு யார் யாரை பிடிக்கலையோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த அல்வாவை குத்துருவான். நம்ம அப்படியும் ஓட முடியாது, சரியா? சாப்பிட்டு தான் தொலைக்கணும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாட்டில் கோவில்கள் குறைந்து விட்டது, பியூட்டி பார்லர் ஜாஸ்தியாச்சு. சிட்டி உள்ளே வந்து பாருங்கள், தெருவு தெரு பியூட்டி பார்லர் இருக்குது சார். அது உள்ளங்க மெனு கார்டு மாதிரி வச்சுருக்கான் சார்.
Plucking, pedicure, manicure, eyebrow trimming, இன்னும் எல்லாம் இரநூறுபா. எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, வாசலில் உட்காந்துக்கிறேன். உள்ளே போய் வெளியில் வந்தால் எது நம்ம ஒய்ஃப்னே தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சா தான் உண்டு, வந்துடுறாங்க. ஆனால் நம்ம தானே காசு தரோம். உண்மையிலே தாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த அழகு என்பது மனத்தை பொறுத்தது என்று நினைப்பது வாழ்க்கை வாழ்வது. ஆனால் அழகு என்பது வெறும் ஃபேஷனு, வெறும் டிசைனு, வெறும் முக அழகுன்னு நினைக்கிறது அல்ல. ஒரு நான் இப்போ சொல்கிறேனே, ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போங்க, பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார். இந்த தலைகளெல்லாம் பிஞ்சு போய் தலை வராமல் ஜிப்பால் ஒரே சொட்டிங்கோட வேர்க்க விறுவிறுக்க எக்ஸிபிஷனில் தொலைஞ்ச மாதிரி அக்கில் ஒரு பைய வச்சு சுற்றுவான். பொண்ணுக்கு அப்பா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் பொண்ணுக்கு அம்மாவை கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்களும் மேக்கப் போட்டு கூம்பு கொண்டை போட்டுக்கின்னு கையில் பேக் வச்சுன்னு பொண்ணு பக்கத்தில் நிற்பாங்க. மாறிடுச்சு சார். ஒன்றும் இல்லைங்க, நமக்கு வெளிநாட்டு மோகம் என்ன ஆகிடுது, நமக்கு அது பொருந்துமா அதை பற்றி கவலை இல்லை, அப்படியே எடுத்துக்கணும். தப்பு. அவன் இன்னைக்கு நம்ம யோகாவை எடுத்துக்கிறான், நம்மக்கிட்ட இருக்கிற நல்லதெல்லாம் வெளிநாட்டை எடுத்துக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற எது எது பொருந்தாதோ அதெல்லாம் நம்ம கண்டிஷனாக எடுத்துக்கிறோம். ட்ரெஸ் மெட்டீரியல், வித்தியாசமான முகபாவங்கள். சார் வெளிநாட்டில் தட்பவெட்பம் வேறு, அங்கெல்லாம் வந்து மைனஸ் டிகிரியில் குளிர் இருக்குது, மைனஸ் செவன் மைனஸ் ஃபிஃப்டின்னு. நான் கனடா ஒரு வாட்டி ஏடா கூடமாக மாட்டேன் சார். கையை கையை வெளியில் நீட்டாதீங்கன்னு நாங்கள், விண்டோ திறக்காதீங்க, கையை வெளியே நீட்டக்கூடாதுன்னு. ஏன்னா நீட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கை வச்சுட்டு இருந்து அப்படி தட்டினா விரல் விழுந்துடும், அந்தளவு சில்லு. அந்த மாதிரி பனி பிரதேசங்களில் இருக்கிறவங்க, அங்கே இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க சார், வெளியில் வந்தாலே உதடு வெடிச்சிட்டு ரத்தம் வரும். அதான் அவங்களுடைய சூழல். அதுக்காக வேஸ்லைன் தடவுனாங்க. வேஸ்லைன் தடவுனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, லிப்ஸ்டிக் போட்டாங்க. ஏன்னா திக்கு, ஏன் பனி குளிர், அதுக்காக லிப்ஸ்டிக் போட்டாங்க. லிப்ஸ்டிக் போடுறவங்க உடைக்கேற்ற மாதிரி லிப்ஸ்டிக் போட்டாங்க. அது அவங்களுடைய குளிர் பிரதேசம்ன்றதுனால அவங்களுக்கு. நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நம்மால் எல்லாத்துக்கும் அப்படிதான். எது வெளிநாட்டில் லிப்ஸ்டிக் போட்டால் நம்மளும் போட்டுக்கணும். அதை எதுக்கு போட்டுக்கிறாங்க எதுக்கு போட்டுக்கிறாங்க ஒன்றும் கவலை கிடையாது சார். நம்ம ஆளுங்களுக்கு போடவும் தெரிலங்க. பச்சை கலர் ஒரு புடவை, சிவப்பு லிப்ஸ்டிக்கு, அது பேர் லிப்ஸ்டிக். நான் சொல்கிறதெல்லாம் ஈரோட்டில் இல்லை பெண்கள் இல்லை, அது சொல்லிடுறேன்.
ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நேரம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இப்போ என்ன இவன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்மக்கிட்டே வரான்னு. இங்கே இருக்க பெண்கள் இல்லை, நான் சொல்கிறது சென்னை பெண்கள். பச்சை கலர் புடவை, சிவப்பு கலர் லிப்ஸ்டிக், அது பேரே லிப்ஸ்டிக்குங்க, ஸ்டிக்கு. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு அந்த அர்த்தமே தெரியாது. அதை வழித்து உதட்டில் தடவி இந்த கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டா மாதிரி வருங்க கல்யாணத்துக்கு. அவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. எப்படி? கையில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்பாங்க ஃபாரினில். அப்பப்போ அம்மம்முன்னுவாங்க, அப்பப்போ கண்ணாடியில் பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு அதை பற்றி கவலை எதுவுமே கிடையாது, அப்படியே வர வேண்டியது தான். அவங்க ஸ்பூனில் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு அப்பப்போ தொடச்சிப்பாங்க. நம்மளுக்கு அந்த பழக்கமே இல்லை. அப்படியே அப்பின்னு வந்துட்டு ரெண்டாவது பந்தியில் உட்காந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு அப்படியே தொடச்சோம். அனுமார் வேஷா போட்ட மாதிரி இருக்கும். அத்தோட ஃபோட்டோக்கு வேறு நிற்பாங்க. நின்றுட்டு நல்லா இருக்காது இல்லை எப்படியும், இந்த இந்த ஃபோட்டோக்காரனே சரியில்லை, சரியாகவே எடுக்கலை என்னன்னுவாங்க. எல்லாமே கோட்டு. நான் கூட அப்படி நல்ல காலம் இந்த சில மோட்டிவேஷன் கிளாஸ் எல்லாம் போகும்போது கேட்குறாங்க சார், ஒரு பேச்சாளருக்கு ஃபோன் பண்ணி டேட் இருக்கான்னு தான் கேட்கணும், கோட்டுக்கு தான் கேட்குறான். எனக்கும் கோட்டுக்கும் வேறு ராசி கிடையாது, நான் போடுறதில்லை. இப்போ முன்னால் போட்டிருந்தேன். ஏன்னா ஒரு இடத்துல போட போய் முன் வயசுலேருந்து எத்த போ சார் உங்களை டிவியில் பார்த்துக்கிறேன்னு நான். அப்படியாப்பா, நான் நினச்சா Pattimandram த்தில் பார்த்துருப்பான்னு. அட்வர்டைஸ்மெண்ட்டில் வருவீங்களே அப்படின்னா. நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிச்சதில்லை. இல்லையாப்பாண்ணே. சார் தமன்னா ஹன்சிகா கூட டான்ஸ் ஆடுவீங்களே அப்படின்னா. எனக்கு ஆசை தான், அது நான் இல்லை சார். நீ சரவணா ஸ்டோர் ஓனர் தானே சார்னா. அன்றைக்கி கட்டின கோட்டை எல்லாமே சார். வீட்டில் கூட பாருங்கள், அது ஒரு எந்த விதத்திலே நமக்கு வந்து எந்த வாழ்க்கை படிந்து வருகிறதோ அந்த விடம் ஒரு உறவு பாசிட்டிவ் மென்டாலிட்டி ரொம்ப கம்மியாகி போச்சு நம்மளுக்கு. எதுக்கு எடுத்தாலும் கவலைப்பட முடியாதுங்க. கவலைப்பட்டால் வாழ்க்கை என்னங்க ஆகும்? எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறது. சில பேர் இருக்கான் சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், இன்றைக்கி எவ்வளோ ஏற்றுவானுங்கன்னு தெரியல. நான் என்னடானா பெட்ரோல் டை, இதுக்கெல்லாமா கவலைப்படுவாங்க? நாடு இப்படின்னு ஆயிடுச்சு இல்லையா சார்? நம்ப மாட்டீங்க. அவன் அதே டென்ஷன்லேயே சுற்றுவான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எவ்வளோ ஏற்றுறான்னு பார்த்துட்டு தான் படுப்பேன்னுவான். எதுக்கு? மனசளவில் நம்மளே ரெடியாக இருக்கணும் சார். இன்றைக்கி பெட்ரோலு ஒரு ரூபா ஏறும் அப்படின்னு நினச்சிட்டு படு, அடுத்த நாள் இருபத்தி ஏழு பைசா தான் ஏறப்போகுது, எழுபத்தேழு பைசா உனக்கு லாபம், விட்டுரு. அப்படி தான் எடுத்துக்கணும் வாழ்க்கையை. கேஸ் விலை ஏற்றிக்கிட்டே இருக்கான் சார். நான் போய் ஜிஎம் கிட்ட சொல்கிறேன், சார் கேஸ் விலை ஏறிக்கிட்டே இருக்குதுன்னு. நல்ல காலம் ஞாபகப்படுத்தினீங்க மோகன் சுந்தரம், கேண்டீனில் உப்புமா இனிமேல் ஐம்பது ரூபான்னாரு. அந்த உப்புமா ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பிட்றதுக்கு நான்ட்டு சாப்பிடலாம். பிரச்சனை வரும். ஒரு சில பேர் இருக்காங்க சார் ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க ரொம்ப ஜோசியத்தில் நம்பிக்கை. அவன் வந்து என்கிட்ட சொன்னான், ஒவ்வொருத்தருக்கும் மொத்தம் ஏழு பிறவி தானா, எனக்கு இது ஏழாவது பிறவியா, இனிமேல் நான் பிறக்கவே மாட்டேன்னா கவலையாகுதுன்றான். நான் சொன்னேன், ஏழாவது பிறவியே இவ்வளோ கேவலமாக இருக்குது, நீ எட்டாவது பிறவி பிறந்து என்ன பண்ண போகிற, விடு சார். பிரச்சனை சிலதெல்லாம் என் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்தே ஆகும். ஒன்றும் இல்லைங்க, சனி ஞாயிறாக தான் வெளியூர் போவேன். அமைப்பாளர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லுவேன், செகண்ட் ஏசி லோயர் பர்த் பாவம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது என்னவோ தெரியலிங்க, இந்த தனியாக ட்ரெயினில் போகிறவன் படுற பாடுவது இல்லை, அது வித்தியாசமானது. சார் ட்ரெயினில் ஏறிங்க, ட்ரெயினில் ஏறி அவன் கொடுக்குற இந்த துவைக்காத ஒரு பெட் பிளாங்கெட் இருக்குது, அதெல்லாம் விரிச்சிட்டு லோயர் பெட்டில் ரெடி பண்ணி படுக்கலான்னு போது எஸ்கியூஸ் மீன்னு ஒரு குரல் கேட்கும். திரும்பி பாருங்களேன், நான் ஃபேமிலியோடு வந்திருக்கேன். நான் நான் மட்டும் என்னடா சன்னியாசமாக வாங்கிட்டு வந்தேன், நீ ஃபேமிலியோடு கூட வர, நான் வீட்டில் விட்டு வந்துக்கிறேன், ஃபேமிலியோடு வந்திருக்கேன், கொஞ்சம் அங்கே போகிறீங்களா அப்படின்னா. அதான் தனியாக வந்திருக்கிறோன்றதுக்காக சார் அந்த பக்கமே பெட்ஷீட் போட்டால் எஸ்கியூஸ் மீ, என்ன என்ன எங்கள் மதர் இல்லா ஏஜ்டு, நீங்கள் அப்படி போகிறீங்களா அப்படின்னுவான். அவன் மதர் இல்லா காசுலேயே ஊருக்கு போகிறவன், அப்படி போகிறீங்களா சார்? தள்ளி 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 இந்த டாய்லெட்டு டோருக்கு பக்கத்தில் இருக்கிற அப்பர் இருக்குதுல்ல, அதில் படுக்கிறதுக்கு நீங்கள் வெளியே படுத்துக்கலாம் சார். லைட் ஆஃப் பண்ண மாட்டானுங்க. எந்த ட்ரெயின்லேயும் இந்தியாவில் ஓடுற ட்ரெயினில் அந்த கதவு வந்து அமைதியாக சாத்தாது, டமால் டமால்னு இருக்கும். அன்றைக்கி தான் நம்ம நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் டயபெட்டிக் பேஷண்ட் நிறைய பேர் இருப்பான். போயிடும் வந்துடும் போயிடும் வந்துடும் டம், ரொம்ப கஷ்டம் சார். அப்படியே போச்சு பாருங்க வாழ்க்கையில் ட்ரெயினில் போகிற மகிழ்ச்சியே போச்சு. அன்றைக்கி பார்க்குறேன் ட்ரெயினில் சென்ட்ரல் ஸ்டேஷனில் வர எந்த ஏ ஒன்று வெளியில் ஒரு இருபத்தஞ்சி வயசு பசங்க, ஒரு பதினஞ்சு பசங்க, காலேஜ் கேர்ள்ஸு. அப்பா இன்றைக்காவது கொஞ்சம் மகிழ்ச்சியாக போகலாம், இல்லை தப்பாக நினைக்காதீங்க சொல்கிறேன், அவங்க பண்ணுற கலாட்டாவை வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக ட்ரெயின் கிளம்பும் போது எல்லாம் போய் ஏ டூவில் ஏறிடுச்சு. நமக்கு வழக்கம் போல் ஏறினா எதிர்பரத்தில் ஒரு அம்மா கை குழந்தையோடு ஏறுது. அந்த கை குழந்தை சார் ஸ்டேஷனை விட்டு வண்டி கிளம்புனதுலேருந்து அழுகுது. அப்படி ஒரு அழுகை தாங்க முடியல. நம்ம வீட்லேயும் குழந்தை இருக்குது சார், என்ன இருந்தாலும் ஒரு கம்பார்ட்மெண்ட் ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் வீல் வீல்னு குழந்தை அழுதுதுன்னா தூக்கம் கலையும். அந்த அம்மாவை பார்க்குறேன், அதை எதை பற்றி கவலைப்படல. யார் அந்த குழந்தையோட அம்மா புடவை எடுத்தது, இந்த பத்துக்கும் அந்த பத்துக்கும் ஒரு யானை கட்டிச்சு துளி, குழந்தைய போட்டுட்டு அது படுத்துடுச்சு. பேசின் பீச்சு தண்ணில் தூங்கிடுச்சுங்க அந்த அம்மா. குழந்தை அழுதுனுக்குது, நான் மேலே படுத்துனுக்குறேன், தூக்கம் வரணும் எனக்கு. லைட் ஆஃப் பண்ணி பார்க்குறேன், அது இன்னும் வீல் வீல்னு கத்துது, வேறு வழியே கிடையாது. அப்படி மெதுவாக ஆட்டினேன். பெரம்பூர் தாண்டும் போது குரல் ஒன்று கேட்குது, கொஞ்சம் இடிக்காமல் ஆட்டுப்பான்னு. திருப்பூர் வரையும் ஆட்டினே போனேன் சார். கோயம்புத்தூரில் இறங்கணுன்னா இந்த பாப்பாவை விட்டு அங்கிள் தான் உன்னை ஆட்டிகிட்டே வந்தார், அங்கிளுக்கு டாட்டா சொல்லுச்சு, ஓங்கி அறையலாமான்னு இருந்தது எனக்கு. இல்லை இந்த பிரச்சனை வரும் சார், இந்த மாதிரி வரும், ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இந்த நம்ம சொந்தக்காரன் இருக்கான்ல எங்கள் எங்கள் இதில், அவங்களுக்கு எப்படின்னா மண்டபத்துக்கு கொடுத்து ஆகலை, சாப்பாட்டு போட்டு ஆகலை. அதனால் இந்த முகூர்த்த டைம் என்ன பண்ணுவானுங்க, விடியகாலை வச்சு நம்மளை காலி பண்ணுவான். பார்த்துக்கிறீங்களா? ஆறு ஏழரை முகூர்த்தம்லாம் ரொம்ப அக்கிரமம் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் இல்லாமல் தாம்பரம் தாண்டி கல்யாணம், செங்கல்பட்டில் ஒருத்தன் கல்யாணம் வச்சுருக்கான் சார், ஆறு ஏழரை முகூர்த்தம். நான் சென்னை ராயப்பேட்டையிலேருந்து போனேன்னா போகிறதுக்கே எனக்கு ஒரு மினிமம் ஒன் ஹவர் ஆகும். அஞ்சரை ம அஞ்சு மணிக்கு அங்கே இருக்கணும்னா நான் நாலு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும். நாலரை மணிக்கு எழுதுங்க, கரண்ட் இல்லை. அப்படியே பார்க்குறேன், ஷேவ் பண்ணம்மா வேணாமான்னு சந்தேகம். நம்மளுக்கு எப்பவுமே அந்த சந்தேகம் வரும் ஒன்று. எதுக்கும் கல்யாண மண்டபத்தில் போய் ஷேவ் கூட பண்ண மாட்டீங்களான்னு ஒய்ஃப் திட்ட போகிறாங்கன்னு முதல்ல வீட்டில் கேட்டுக்கலான்னு, ஏன் ஷேவ் பண்ணம்மா பாரு அப்படின்னு. கரண்ட் இல்லை, நீ வெளிச்சத்துலேயே வெட்டிப்ப, வேணாம் வா, நீ என்ன கல்யாணமாக பண்ணிக்க போகிற, கல்யாணம் பார்க்க தானே போகிற வான்னிட்டா. அப்பா நல்லதாக போச்சுன்னு. ஷர்ட்டு பேண்ட்டு எது இருக்குதுன்னு தெரியல. திடீர்னு என் ஒய்ஃபுங்க, இந்தாங்க எங்கள் அப்பா டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஷர்ட்டு அதை போட்டுன்னு வாங்கன்னு. நான் அதை ஆக்சுவலாக ஒழிச்சு வச்சுருந்தேன், எடுத்துட்டா. எங்கள் மாமனார் டெல்லியிலேருந்து எனக்கு வாங்கிட்டு வந்த ஒரு ஷர்ட்டு அது. அவர் டெல்லிக்கு ஏன் போனார், எம்பி எம்பிலாம் நினச்சிடாதீங்க, ஆஃபீஸில் ரீஎம்பர்ஸ் பண்ணுறாங்கன்னு அந்த அந்த காசுக்காக டெல்லிக்கு போனார். இருந்தாலும் போயிட்டு வந்து ஒரு ஷர்ட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தார் சார். கொடுக்கும்போதே எனக்கு தெரியும் அது ஷர்ட்டு நல்லா இருக்கும்னு. சொல்லும் போது என்ன சொன்னார், மாப்பிள்ளை உங்களுக்காக கடை கடையாக அலைஞ்சு வாங்கினேன்னு. என்ன எங்கள் பிராண்டட் ஷர்ட்டுக்கு ஏன் அலையணும்? இல்லை, ஒரு லூயி பிலிப்பு ஒரு வேன் ஹுசைன்னு பிராண்டட் ஷர்ட்டு இருக்குது. இவர் எங்கே அலைஞ்சிருக்கார் தெரியுமா? அந்த பிளாட்ஃபாரத்தில் போட்டு விற்பாங்களா பாலிகா பஜாரில் டெல்லியில், அங்கே சின்ன பசங்க ஷர்ட்டு வேணுன்ட்டார் சார். அதை நான் ஒழிச்சு வச்சிருந்து எடுத்துட்டான். எடுத்து இதுதான் போட்டுன்னு வரேன் இன்றைக்கி கல்யாணத்துக்கு அப்படின்னா. போடுறேன், ஏறவே இல்லை. நானே ஒல்லிங்க, அது எவ்வளோ ஷர்ட்டு எவ்வளோ சின்னதாக இருக்கும் பாருங்க, ஏறவே இல்லை. பட்டன் போட முடியல, இப்படி நிற்கிறேன், இப்படி குனிய முடியல. எம் எப்படி நீங்கள் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பாடி ஆக்டிவிட்டீஸ் வைக்கணும், இல்லைன்னா கிழிஞ்சிடும். வெளியில் வரேன், கால் டாக்ஸி கூப்பிட்டு வந்தான், ட்ராவல்ஸும் வந்துட்டான், ஓடிபி நம்பர் என்னான்றான். கம்பெனிக்காரன் ஓடிபி நம்பர் இல்லை. இவன் என்னமோ இமிக்ரேஷன் ஆஃபீஸர் மாதிரி ஓடிபி நம்பர் இல்லைன்னா ஏற்ற மாட்டேன்னு. இவன் அப்போவே இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிறது இல்லையா அப்படின்றான். எல்லாம் வெளில வந்த பிறகு கரண்ட் வந்துடுச்சு, அது வேறு விஷயம். நம்ம ராசி அந்த மாதிரி சார். டாக்ஸியில் ஏறி உட்காரும் போதேங்க இப்படி தான் உட்காந்துருந்தேங்க. ஏன்னா இது ரொம்ப தாராளமாலாம் உட்காந்தா கிழிஞ்சிடும் போல் இருக்குது. அப்போ தான் நினச்சேன், இந்த லேடிஸ் எப்படி டைட்டாக ப்ளவுஸ் போட்டு சுற்றுறாங்கன்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருந்தேங்க. அப்படியே போய் மண்டபத்தில் இறங்கினா நடக்கிறதே வேறு. முப்பது பேர் கேட்டான் என்ன உடம்பு சரியில்லையான்னு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்தேன். சார் விடிய காலை ஆறு மணிக்கு எப்படி சார் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது? நமக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. சரி, நம்ம வீட்டில் சாதாரணமாக எட்டரை எட்டரைக்கு தான் சாப்பிடுவோம். ஆறு மணிக்கு உள்ளே போகிறேன், சொந்தக்காரன் ஒருத்தன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுனா. என் ஒய்ஃபை பார்க்குறேன், என்ன நான் சொன்னதான் சாப்பிடுவியாவா அப்படின்னா. போய் உட்கார்றேன், பிரேக்ஃபாஸ்ட் அந்நேரத்துக்கு அஞ்சு ஆறு மணிக்கு சார் பூரியோடு இது எல்லாம் ஸ்வீட் வச்சான். எனக்கு தான் கையாட்ட வராதுல்ல, கிழிஞ்சிருங்க டைட்டாக. அதனால் கை இப்படி வச்சுன்னு இப்படி இந்த பக்கத்து இலக்காரன் என்ன பண்ணிட்டான், அவன் ஸ்வீட்டை எடுக்கிறேன்னு சொல்லி, சார் உங்கள் ஸ்வீட் அங்கே வச்சுருக்காங்கன்னா.
சார் சாதாரணமாக சாப்பாடு இப்படிலாம் சாப்பிடுவோம். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இப்படி வச்சுன்னு இப்படி இப்படி சாப்பிட்டேன். ஏன்னா இது தூக்கி கிழிஞ்சிச்சுன்னா என் என் சொந்தக்காரன் சார், என் வயசா பையன், அவன் கேட்டான், என்னடா பக்கவாதம் ஏதாவது வந்துதானா, பக்கவாதம் வந்த மாதிரி நடக்கிறேன்னா. அந்த அளவுக்குங்க. நாங்கள் பையன் வீடு அப்படி இப்படி ஏறி மேலே போயிட்டு பையன்கிட்ட கை கொடுக்கலான்னா கையை இப்படி இப்படின்னா கையை பொண்ணுக்கு போயிடுச்சு. என் ஒய்ஃபு டக்குன்னு பொண்ணு கையை பிடிச்சி நீ அந்த கையை பிடியா அப்படின்னா. வீட்டுக்கு வந்து அப்பான்னு கிழிஞ்சுது, அப்பா நல்லா போச்சுண்ணே. அதாவது மாமனார் கூத்த சட்டு வரும், பிரச்சனை வரும். எப்படி பிரச்சனை வருதுன்னே சொல்ல முடியாதுங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், என்றைக்காவது ஒரு நாள் கஷ்டம்னா பரவாயில்ல சார், டெய்லி கஷ்டம்னா கஷ்டம், பிரச்சனை வரும். நீங்கள் எப்பொழுது பிரச்சனையை பிரச்சனையாக நினைக்கிறீர்களோ அப்பொழுது தான் பெரிய பிரச்சனை உங்களுக்கு. நீங்கள் எப்பொழுதும் பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டே இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையிலேயே வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். எப்போவுமே you can't expect be in the comfort zone. Comfort ஜோன்லேயே இருக்கணும்னா நம்ம அம்மா வயிறு தான் பெஸ்ட்டு பிளேஸு. அதை விட கம்ஃபர்ட் ஜோன் எதுவுமே இல்லை. வெளியில் வரும்போது அழுவே. ஆமாம், பிரச்சனையை எதிர்நோக்க பிறந்து இருக்கிறோம். பிரச்சனையை எதிர்நோக்குகிற பொழுது அதை பாசிட்டிவாக எதிர்நோக்கணும். சார் மேலதிகாரினா திட்டுவான், ரைட்டு. அதில் என்ன பிரச்சனைனா திட்டுவன் யாருன்னு பார்க்கணும்.